அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா Vanagaram Fish Market தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய மார்க்கெட்டில் இந்த மார்க்கெட்டும் ஒன்று. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநிலத்தில் இருந்த மீன் எல்லாமே வரும். இங்கே வந்து எல்லா மீனுமே நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் மீன் வரைக்குமே இங்கே கிடைக்கும். நம்ம வந்து காலையில் கொஞ்சம் லேட்டாக வந்திங்கன்னா மீன் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எந்த மார்க்கெட்லேயுமே இல்லாத மீன் கூட இந்த மார்க்கெட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம்.
அண்ணா வாழை மீன்லாம் எவ்வளோ?
150 ரூபா வாழை மீன்.
180 ரூபா.
ஏன்னா கடல் இறா.
கடல் இறா எவ்வளோ?
250 ரூபா.
250. அண்ணா காரப்பொடி எவ்வளோண்ணா?
100 ரூபா, 100 ரூபா.
100 ரூபா.
100 ரூபா.
இந்த கிழங்கா?
150 ரூபா கிழங்கா.
150 ரூபா. அதுவும்
120 கிழங்கு.
கிழங்கு 120. இந்த கிழங்குனா?
அது 200 ரூபா அந்த கிழங்கு.
இது பெருசா?
பெருசு.
இது சங்கரா மீன். சங்கரா மீன் எவ்வளோண்ணா?
100 ரூபா, 100 ரூபா. நண்டு 80 ரூபா.
இது கடல் இறாவா?
இறா 250 ரூபா, கடல் இறா.
250.
ஆமா.
250.
ஆமா.
வடமாலை எவ்வளோ?
350 ரூபா.
350 ரூபா. இது சங்கரா? 270. இது கடல் இறால் எவ்வளோ?
450.
450.
இது பண்ணா 300 ரூபா.
300 ரூபா.
இது கொடுவா.
கொடுவா.
50 ரூபா.
இது என்ன தூண்டில் கொடுவா?
இது கலவா 400 ரூபா.
400 ரூபா.
மலை மீன் 500.
எவ்வளோ?
500.
500.
மொபைல் பாம்ப்ளேட் தான் 600. சுறா 200 ரூபா.
சுறா 200 ரூபா.
சுறா 200 ரூபா. சீலா 400.
ஷீலா 400 ரூபா. இது என்னது, ஷீலாவா வஞ்சிரம் மாதிரி?
சீலா, சீலா. கூலிடுவாங்க.
இது என்ன மீன்?
இது சீலா மீன் நல்லா இருக்கும். முள்ளு இருக்காது, ஒரே முள்ளு தான். கம்மி தான், 250 தான் பிரைஸ்.
250.
ஆமா, 250 ரூபா தான். மீன் நல்லா இருக்கும். இது கிளி மீன் இது.
கிளி மீன்.
கிளி மீன் இதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். முள்ளே இருக்காது, ஒரே சிங்கிள் முள்ளு தான். இதான் 250 தான். நான் 220 போடுறேன். மீன் நல்லா இருக்கும்.
இது பாறை மீன் எவ்வளோண்ணா? பாறை 400 ரூபாவா? அண்ணா, இந்த ஊசிக்கோலா எவ்வளோ? எவ்வளோ ரேட் எவ்வளோ? 200. வஞ்சிரம் எவ்வளோ? 800 ரூபாவா? இது என்ன மீன்?
இது எவ்வளோ? எவ்வளோ? 500 ரூபா. இது சீலா? சீலா எவ்வளோ? 500 ரூபாவா? 450. இலை மீன் எவ்வளோண்ணா? இலை மீன் எவ்வளோ? 400 ரூபா. சொரா எவ்வளோ? சொரா எவ்வளோ? 350. ஆ. 300. அது பாறை 250 ரூபா. இது வஞ்சிரம் எவ்வளோண்ணா? 550. அண்ணா, நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளோ? 500. 400. இப்படி எவ்வளோ? 130. இது கிழங்கா? 450. அண்ணா, இந்த சொரா எவ்வளோ? சொரா 320. இது கிழங்கா? 180. திருக்க 120. ஆ. 300 ரூபாய். இது வஞ்சிரம் எவ்வளோண்ணா? அண்ணா, வஞ்சிரம் எவ்வளோ?
600 ரூபா, அது 850 ரூபா.
600 ரூபாய். இந்த இறா எவ்வளோண்ணா? 350. இது 250. இது 200. 140. 350. 50. இது 500 ரூபாய். இது என்ன இறா? கடல் இறா. இது காளாலாம் எவ்வளோண்ணா?
400.
400. இந்த வவ்வால் மீன்?
650 ரூபா, இது 800. 700.
700.
இது 650 ரூபா.
700, 650. இது எவ்வளோ? 150. இது சங்கரா 200 ரூபா. 200 ரூபா. சீலாவும் 200. காரப்பொடி 200.
அண்ணா, இந்த வெள்ளைக்கிழங்கு எவ்வளோ? 400 ரூபாய். நண்டு 350. மத்தி எவ்வளோ? 100 ரூபாய். இது பாறை எவ்வளோண்ணா? 300 ரூபாய். ஆரா எவ்வளோ? 120. நெத்திலி எவ்வளோண்ணா? அண்ணா, இந்த மீன் எவ்வளோ? இது எவ்வளோ? 300 ரூபாய். அண்ணா, எவ்வளோ இந்த காரப்பொடி? 250. 250. இது எப்படி டேஸ்ட் நல்லா இருக்குமா? சென்டர் முள்ளு. முள்ளு இருக்காதா? இந்த வவ்வால் மீன் எவ்வளோ? 600 ரூபாய். இது சூரை 200. வஞ்சிரம்? அண்ணா, இது என்ன மீன்? அண்ணா, எவ்வளோ? 250. அண்ணா, இந்த பாறை எவ்வளோ? 250. எவ்வளோண்ணா இந்த பரலா? 450. 250. இது என்ன மீன்? எவ்வளோ? 200.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குற இந்த சங்கரா மீனை வந்து கிலோ வந்து 300 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரோமியோ சங்கரா வரவே இல்லை, நார்மல் சங்கரா தான் இருந்தது. மீன் ரேட்லாம் ரொம்ப தெளிவாகவே நம்ம இந்த வீடியோவில் போட்டிருப்போம். நான் வந்து சனிக்கிழமை போயிருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க மீன் ரேட்டு என்ன அப்படின்றது. நண்பர்களே, கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது மீன்களை வாங்கி சாப்பிடுங்க. அந்த மீன் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கண்களுக்கும் சரி, நம்ம உடல் வள ஆரோக்கியத்திற்கும் சரி ரொம்பவே நல்லது. நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப பெருசாகவே இருக்கும். நம்ம இங்கேயே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீனாக இருந்தால் கிலோ வந்து 20 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதே சின்ன சைஸ் மீனாக இருந்தால் கிலோ 30 ரூபா சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.